கிருஷ்ண பக்தி வேணும், நான் கிருஷ்ண பக்தி செய்யணும் அப்படின்ற ஒரு பேராசை வேணுமா? அந்த பேராசை இருந்தால் மட்டும்தான் கிருஷ்ணர் கிடைப்பார். நம்ம சரித்திரத்தில் பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம், பாகவதம் முழுக்க பார்த்துட்டு இருக்கோம் எப்படி கிருஷ்ணர் கிடைக்கிறார் அப்படின்ட்டு. அப்பேற்பட்ட கோபியர்களே அவ்வளவு சரணாகதியோட இந்த உலகத்தினுடைய தர்மங்கள் எல்லாத்தையும் திறந்துட்டு எல்லாம் தூக்கி போட்டுட்டு கிருஷ்ணருக்காக ஓடி வந்த கோபியர்களை கூட என்ன பண்றார் கிருஷ்ணர், அவ்வளவு டெஸ்ட் பண்ணி தான் என்ன பண்றாரு, தன் பக்கத்தை வச்சுக்கிறார். சீக்கிரமாக கொடுத்தல. அப்போ நம்மளுக்கு எங்கே கிடைக்க போறார் கிருஷ்ணர் இல்லையா? கோபியர்களுக்கே கிடைக்கல, நம்மளுக்கு எங்கே கிடைக்க போறார்? ஸோ அப்படின்ட்டு நம்ம நினச்சிடக்கூடாது. அதனால தான் பகவானோட இன்னொரு குணம் என்ன அப்படின்னா சர்வசரண்யன். சர்வசரண்யன் அப்படின்னா ரொம்ப எளிமையாக அடையப்படக்கூடியவர். கிருஷ்ணர் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி எக்ஸாம் வைக்க மாட்டார். உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி தான் எக்ஸாம் வைப்பார். நீங்கள் எக்ஸாமில் பாஸ் ஆகிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த எக்ஸாம் வைப்பார். நீங்கள் எக்ஸாமில் ஃபெயில் ஆயிருவீங்கன்னு தெரிஞ்சால் கிருஷ்ணர் அந்த எக்ஸாமே வைக்க மாட்டார். எந்த ஒரு பக்தருடைய உதாரணத்தை எடுத்து பாருங்கள். பக்தர்களுக்கு அவர் எக்ஸாம் கொடுத்தார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பக்தர்கள் அந்த எக்ஸாம்லேருந்து பாஸ் பண்ணி வெளில வந்துட்டாங்க. துருவ மகாராஜர் பார்க்குறோம், இல்லை கோபியர்களை பார்க்குறோம். ஸோ என்ன பண்ணுறாரு கிருஷ்ணர், அங்கே சோதிக்கிறார், அவங்களுக்கு சோதனை கொடுக்குறாரு. அப்படி சோதனை கொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்க, அதில் அவங்க வெற்றி அடைஞ்சு கிருஷ்ண பக்தி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வராங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு வைக்க ஆரம்பித்தாங்க, நமக்கு அந்த மாதிரி பரீட்சை வச்ச ஆரம்பித்தாங்கன்னா நம்ம எப்பயோ வெளில ஓடி போயிடுவோம். ஸோ அதனால் என்ன பண்ணுறார் கிருஷ்ணர், நம்ம எந்த அளவுக்கு தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு எக்ஸாம் வைக்கிறார். ஸோ அதனால் அங்கே அந்த ஸ்லோகத்தில் ரூப கோஸ்வாமி சொல்கிறார், நம்ம கிருஷ்ண பக்தி வேணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது அந்த பேராசை வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பேராசைன்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த கோபியர்களுக்கே அப்படி கிடைக்காத கிருஷ்ணர் நமக்கு எப்படி கிடைக்க போறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு என்ன ஆகும், மனம் தளர்ந்து போயிடலாம். கோபியர்களுக்கே கிடைக்கல, கிருஷ்ணர் என்ன பண்ணுறார், கோபியர்களுக்கே அவரை டெஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறார், நான்லாம் எந்த மூலைக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது அப்போ தான் பகவான் தன்னோட இன்னொரு குணத்தை வெளிப்படுத்துகிறார், சர்வசரண்யன். அப்படின்னா நீ வந்து விபீஷணனை போல வந்தாலும் சரி, இல்லை சுக்ரீவனை போல நம்பிக்கையே இல்லாமல் வந்தாலும் சரி, நான் என்ன பண்ணுறேன், உனக்கு கண்டிப்பாக கிடைப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் கொடுக்குறேன். ஸோ கிருஷ்ணர் வந்து ஒரு மார்க் வாங்கினாலும் என்ன பண்ணலாம், அவனும் கிருஷ்ணரை அணுகலாம் அப்படின்ற ஆசை வர மாதிரி என்ன பண்ணுறாரு, அவனுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. கிருஷ்ணர் யாரும் விட்டு வைக்கிறது கிடையாது, யாரும் விடுறது கிடையாது, எல்லாத்தையும் சேர்த்து இழுத்துட்டு போயிடுவார். ஒரு குப்ஜா, ஒரு கூனி, அவன் என்ன பண்ணுறான், அவன் நடந்து போயிட்டு இருந்தான், அவளை பிடிச்சி வம்பிழுத்து அவகிட்ட இருந்து அந்த வாசனை திரவியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அவளை அழகாக மாற்றி விட்டு அவளையும் பக்தராக மாற்றி விட்டார். ஸோ கிருஷ்ணர் யாரும் விட்டு வைக்கிறது கிடையாது. வழியில் யார் வந்தாலும் என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையுமே அவருடைய பக்தராக மாற்றிட்டு போகிறார். யார் விடுறதுக்கு அவருக்கு என்ன ஆசையா என்ன, நம்மளா ஓடி போனாதான் உண்டு, கிருஷ்ணர் கிட்ட இருந்து தூரமாக ஓடி போனாதான் உண்டு. கிருஷ்ணர் யாரும் விடுறதுக்கான விருப்பம் கிடையாது. ஸோ அந்த ஸ்லோகத்தை தான் சொல்கிறார், நம்ம கிருஷ்ண பக்தி வேணும் அப்படின்னா பேராசை வேணும்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த பேராசையை வளர்த்துக்கிறது தான் ரொம்ப கஷ்டம்.
பகவான் மேலே நம்மளை அடையணும் அப்படின்ற ஆசையே வரல, அப்புறம் பேராசை எப்படி வரப்போகுது? பகவான் அடையணும் ஆசை எத்தனை பேருக்கு இருக்குது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோன்னே ரொம்ப ரொம்ப குறைச்சலாக தான் இருக்குது. நம்ம இந்த உலகத்தில் எவ்வளோ முயற்சி பண்ணுறோம், எவ்வளவு நபர்களை திருப்தி பண்ணுறதுக்காக எவ்வளோ முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த முயற்சியை கொஞ்சம் நம்ம கிருஷ்ணர் மேலே வச்சாலும் நம்ம எல்லாருமே எப்பயோ பாஸ் ஆகிட்டு கிருஷ்ணர் பக்கம் போயிட்டுருப்போம். ஸோ அதனால் ஸ்ரீல பிரபுபாத் ரொம்ப சரியாக சொன்னார், நம்ம எத்தனையோ வாழ்க்கையை எத்தனையோ பேர் கொடுத்துட்டோம், எத்தனையோ பேர் கொடுத்து நம்ம வாழ்க்கையை வீணடிச்சிட்டோம். அதனால் என்ன பண்ணுங்க, இந்த ஒரு வாழ்க்கையை அது கிருஷ்ணருக்காக மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ரொம்ப கஷ்டம் அந்த நிலைக்கு. அப்படிப்பட்ட சரணாகதி அப்படின்ற அந்த நிலைமை வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே கொஞ்ச நாள் வந்தாலும் கொஞ்ச நேரம் இருக்கு, அப்புறம் போயிடுது, அந்த சரணாகதி நம்மளை விட்டு போயிடுது. சாதாரண ஒருத்தன் கோவிந்தா இல்லை கிருஷ்ணான்னு சொல்கிறதுக்கும் ஒருத்தன் முழுமையாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்பொழுது அவன் கிருஷ்ணான்னு சொல்லி கூப்பிட்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. அதெல்லாம் என்ன பண்ணுறார் கிருஷ்ணர், அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் கொடுத்துட்டே இருக்கார். நமக்கு ஞாபகப்படுத்துறார், நீ எந்த அளவுக்கு பக்தனாக இருக்க நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகப்படுத்துறார். நம்ம கஷ்டத்தில் யார் கூப்பிட்றோம், என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஏன்னா சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம கிருஷ்ணான்னு சொல்கிறத விட எப்போ துன்பத்தில் இருக்கும்போது கிருஷ்ணரை கூப்பிட்றோமோ அந்த அழைப்பு தான் என்னது, உண்மையான நம்மளுடைய பாவத்தை காட்டுது. அப்படிலாம் எல்லாரும் சேர்ந்து ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா சொல்லிட்டே இருக்கலாம், ஒரு பெரிய விஷயம் கிடையாது. பட் உண்மையாலுமே கிருஷ்ணன் என்ன பண்ணுறார், ஒரு சில சுச்சுவேஷனில் வைக்கிறார் நம்மளை, ஒரு சில சந்தர்ப்பங்களை வைக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் நீ எப்படி செயல்படுற பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வைக்கிறார். அந்த சந்தர்ப்பத்தில் நம்ம எப்படி செயல்படுறதை பொறுத்தா நம்ம எந்த அளவுக்கு கிருஷ்ணன் மேல் நம்பிக்கையோடு இருக்கோம் அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரிய வரும்.